நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து வந்து வீச வருவது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் தமிழ்நாட்டிலிருந்து கவிஞர் கவிதாயினி அன்பு சகோதரி ஜெயந்தி அருண் அவர்கள். அந்த சகோதரிக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நான் கவிதைக்குள் செல்கின்றேன். வாருங்கள், என்னோடு நீங்களும் கைகோர்த்து பயணிக்க. கவிதை பட்டு பனித்துளி மீது காதல். பட்டு பனித்துளி மீது காதல், பாடித் திரியும் பறவை மீது காதல், பட்டு வண்ண ரோஜா மீது காதல், வண்ணத்து பூச்சி மீது காதல், தன்னை தானே சுற்றும் பூமி மீது காதல், கீழ்வானில் முளைத்து வரும் தங்கத்தட்டு சூரியன் மேல் காதல், வானவில் மேல் காதல், நீளமான ஆடையில் உடல் மறைத்த நீந்துகின்ற நிலவு மீது காதல், வெண்பட்டு போர்த்திய மெய் சிலிர்க்கும் விண்பளி மீது காதல், மலைக்க வைக்கும் மலை மீது காதல், மலை மீது காதல், மனதை மயக்கும் மாலை செவ்வானம் மீது காதல், எட்டி எட்டி பிடிக்க தடுமாறி தடுமாறி போகும் வெற்றி மீது காதல், பொன்னோட்டில் என் பெயர் பொறிக்க உதவும் புகழ் மீது காதல், என்னை வாழ வைக்கும் வாழ்வு மீது காதல், நாளைய வாழ்க்கை சரித்திரம் என் பெயர் முத்தாய் ஜொலிக்க உதவிடும் ஆண்டவன் மீது காதல். ஏமாற்றத்தையும் அந்த காலத்து காதல் ஏமாற்றுவார் என்று தெரிந்தே தெரிந்தும் தெரியாதது போல் இருக்கும் கோணல் நீர் இல்லாத காதல், அன்று மனதை இணைக்கும் காதல், என்று மனதை மயக்கி மாய வலையில் சிக்கி வைக்கும் காதல். காதல் என்பது அன்பு. உலகை காதலிப்போம், உலக மக்களை காதலிப்போம், கள்ளமில்லா நட்பை காதலிப்போம், நம்மையெல்லாம் அனுதினம் காக்கும் ஆண்டவனை காதலிப்போம். அற்புதம், அற்புதமான வரிகள் அன்பு சகோதரி ஜெயந்தி அருண் அவர்களே. தமிழ்நாட்டில் இருந்து கவிஞர் கவிதாயினி எழுதி அனுப்பிய அந்த கவிதைக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்ட அந்த சகோதரிக்கு மீண்டும் மீண்டும் உங்கள் கவிதையோடு நிச்சயம் உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து இப்போது விடைபெற்று கொண்டு என் அன்பான அன்பு உள்ளங்களே உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். பிரிவோம், சந்திப்போம், நம்பிக்கைதான் வாழ்க்கை. நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. மீண்டும் சந்திப்போம். இது ஆர்ஜிஆர் மோகன். நன்றி.
பட்டு மீது காதல், பாடித்திரியும் பறவை மீது காதல், பட்டு வண்ண ரோஜா மீது காதல், வண்ணத்து பூச்சி மீது காதல். மீது காதல், பட்டுத்தானே சுற்றும் பூமி மீது காதல், கீழ்வானில் முளைத்து வரும் தங்கத்தட்டு சூரியன் மேல் காதல், வானவில் மேல் காதல், ஈரமான ஆடையில் உடல் மறைத்து நீந்துகின்ற நிலவு மீது காதல், வெண்பட்டு போர்த்தி நெய் சிலிர்க்கும் வீண்பள்ளி மீது காதல், பட்டு பனித்துளி மீது காதல், பாடித்திரியும் பறவை மீது காதல், பட்டு வண்ண ரோஜா மீது காதல், வண்ணத்து பூச்சி மீது காதல். வண்ணத்து பூச்சி மீது காதல், மலைக்க வைக்கும் மலை மீது காதல், மழை மீது காதல், மனதை மயக்கும் மாலை செவ்வானம் மீது காதல், எட்டிட்டு பிடிக்க தட்டு தடுமாறி போகும் வெற்றி மீது காதல், பொன்னைத்தில் என் பெயர் பொறிக்க உதவும் புகழ் மீது காதல், என்னை வாழ வைக்கும் வாழ்வு மீது காதல், பட்டு பனித்துளி மீது காதல், பாடித்திரியும் பறவை மீது காதல், பட்டு வண்ண ரோஜா மீது காதல், வண்ணத்து பூச்சி மீது காதல். நாளைய வாழ்க்கை சரித்திர என் பெயர் முத்தாய் ஜொலிக்க உதவிடும் ஆண்டவன் மீது காதல், ஏமாற்றத்தாயும் அந்த காலத்து காதல், ஏமாற்றுவார் என்று தெரிந்த தெரிந்தும் தெரிந்தும் தெரியாதது போல் இருக்கும் காதல் மீது காதல். காதல், அழைத்திரியும் பறவை மீது காதல், பட்டு வண்ண ரோஜா மீது காதல், வண்ணத்து பூச்சி மீது காதல். அங்கு மனதை இணைக்கும் காதல், எங்கு மனதை மயக்கும் மாய வலையில் சிக்க வைக்கும் காதல். பட்டு பனித்துளி மீது காதல், பாடித்திரியும் பறவை மீது காதல், பட்டு வண்ண ரோஜா மீது காதல், வண்ணத்து பூச்சி மீது காதல்.